krishnagiri யில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் SIR-ல் உள்ள குளறுபடிகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட தலைநகரான krishnagiri யில் தமிழக மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமான SIR குளறுபடிகளை எதிர்த்து krishnagiri புதிய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலை எதிரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு krishnagiri மேற்கு மாவட்ட செயலாளர் வேந்தற்கு அரசன் என்கிற வடிவேல் தலைமை தாங்கினார். krishnagiri நகர செயலாளர் சசிகுமார் வரவேற்புரை ஆற்றினார். மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ், கிழக்கு மாவட்ட செயலாளர் முரளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தின் துவக்கமாக அங்கு கூடியிருந்த அனைவரும் சமத்துவ கொள்கைக்கு ஆதரவாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்திய தேர்தல் ஆணையத்தால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இதில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இதனால் தமிழக வாக்காளர்கள் தங்கள் வாக்களிக்கும் உரிமையை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் உள்ள பல்வேறு குளறுபடிகளை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் krishnagiri மத்திய மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் ஏராளமானோர் பறிக்காதே பறிக்காதே வாக்குரிமையை பறிக்காதே, SIR-ஐ காட்டி ஓட்டை பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, விடமாட்டோம் விடமாட்டோம் வாக்குரிமையை விடமாட்டோம், எளிமையாக்கு எளிமையாக்கு வாக்குரிமை எளிமையாக்கு, நம் வாக்கு நம் உரிமை உள்ளிட்ட ஏராளமான வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் krishnagiri கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பேச்சாளர் நிஷா, மத்தூர் ஒன்றிய எழில்குமார், செய்தி தொடர்பாளர் நரேஷ்குமார், மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் ஊராட்சி சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் உள்பட பெண்கள், இளைஞர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட இணைச் செயலாளர் முகுந்தன் ஆர் பாண்டியன் நன்றி கூறினார்.
குழப்பாதே, குழப்பாதே, வாக்காளர்களை அலைக்கழிக்காதே, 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 பறிக்காதே, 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 எங்கள் ஜனநாயக உரிமை பறிக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரிகள் காத்திருக்க வேண்டாம். தேடி போவோம், தேடி போவோம். சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
தமிழக வெற்றிக் கழகத்தின் போராட்டம்.
மென்மையானவர், மெர்சலாக்கும் மென்மையானவர், சர்க்காரை சறுக்க வைத்தவர், சர்க்காரையே சறுக்க வைத்தவர், உண்மைக்கு குரல் கொடுப்பவர். கழக செயல்பாடுகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் நமது பொதுச் செயலாளர் ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இங்கு வீற்றிருக்கும் கழகத்தின் தூக்கம், கழகத்தின் வேர்களாக வீற்றிருக்கும் இங்கு வீற்றிருக்கும் அனைவருக்கும்.
இப்ப என்ன பேசுறதுக்காக கூடி இருக்கோம்? ஜனநாயகத்தின் வாக்குரிமை. வாக்குரிமை யாருடைய உரிமை? நம் உரிமை. நாம் இந்த இந்தியாவின் குடிமக்கள் என்பதற்கு முதல் உரிமைக்கே நீங்க பெரிய ஆபத்து வர வைக்கிறப்ப நாங்க சும்மா இருப்போமா? சொல்லுங்க, சும்மா இருப்போமா? இந்த SIR கண்டித்து தான் நம்ம இப்ப போராட்ட முழக்கத்தை எழுப்பணும். இந்த நம்ம tamilnadu ல மொத்தம் 6,41,00,000 பேர் இருக்காங்க. அவங்களோட எல்லா விவரங்களையும் 30 நாள்ல பாத்திர முடியும்னு சொல்லி தேர்தல் ஆணையம், இது சரியா? அதாவது வந்து பேருக்கு வெறும் 68,000 பூத் கமிட்டி மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. 68,000 பேரும் 6,41,00,000 மக்களுடைய பெயர்களை 30 நாட்களில் சரிபார்க்க முடியுமா? இது சாத்தியமா? அது மட்டும்.